Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்த சுகாதார நிபுணர்கள். அரசாங்கம் வழங்கிய இலவச அரிசியால் உயிரிழந்த கோழிகள். சுதந்திர கட்சியின் புதிய நிர்வாகம் தேர்தல் ஆணைக்குழுவின் குற்றச்சாட்டு. இலங்கை வரலாற்றில் முதல் தடவை முன்வைக்கப்பட்டுள்ள யோசனை கல்வி அமைச்சர் அறிவிப்பு. அம்பாறையில் போலீசாரின் அராஜக செயற்பாடு தடுத்து நிறுத்தப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். உத்தேச மின்சார சபை சட்டம் மூலம் உச்ச நீதிமன்றத்தின் தீர்மானம். இலங்கையை உலுக்கிய ஐவர் படுகொலை சம்பவம், இந்தியாவில் கொலையாளி கைது. காட்டுக்குள் மோசமான செயல், அரைகுறை ஆடையுடன் இளைஞர்களுடன் சிக்கிய யுவதிகள். புத்தாண்டு விழாவில் நடந்த விபரீதம், கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞன் பலி. மக்களே அவதானம், காலநிலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் காய்ச்சல், இருமல், தொண்டை புண், மூக்கு ஒழுகுதல் அல்லது மூக்கடைப்பு, தசை அல்லது உடல் வலி, தலைவலி மற்றும் சோர்வு போன்ற அறிகுறிகளை குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு சுகாதார நிபுணர்கள் பொதுமக்களை வலியுறுத்துகின்றனர். இது குழந்தைகள் மத்தியில் அதிகமாக காணப்படுவதாகவும், எனவே பெற்றோர்கள் தமது பிள்ளைகளை உன்னிப்பாக அவதானிக்குமாறு அறிவுறுத்தப்படுவதாக கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். வழக்கமாக நவம்பர் முதல் பிப்ரவரி வரை மற்றும் ஏப்ரல் முதல் ஜூலை வரை காய்ச்சலின் இரண்டு உச்ச நிலைகள் உள்ளன. இந்த நேரத்தில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் மத்தியிலும் தொற்றுகள் கணிசமாக உயர்ந்துள்ளன. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தொற்றாளர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளன. தற்போதைய நிலவரப்படி இன்ஃபுளுவன்சா ஏ முதன்மையானது. இருப்பினும் இன்ஃபுளுவன்சா பியும் பரவலாக உள்ளது. இந்த நிலைமையில் இது தொடர்பான அறிகுறிகள் தொடர்ந்தால் உடனடி மருத்துவ உதவியை நாடுவதே சிறந்தது. இன்ஃபுளுவன்சா போன்ற நோய்கள் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களில் கர்ப்பிணி தாய்மார்கள், இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட நபர்கள் மற்றும் நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் அடங்குவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு ராகம கல்போவில நீர்கொழும்பு வைத்தியசாலைகள், லேடி ரிட்ஜ்வே சிறுவர்களுக்கான வைத்தியசாலை மற்றும் தொற்று நோய் வைத்தியசாலை உட்பட இருபது வைத்தியசாலைகளில் இன்ஃபுளுவன்சா போன்ற நோய் கண்காணிப்பை அதிகரிக்குமாறு சுகாதார அமைச்சின் செயலாளர் தேசிய காய்ச்சல் நிலையத்திற்கு முன்னர் ஆலோசனை வழங்கியுள்ளார்.
குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அரசாங்கம் வழங்கிய அரிசியில் சிலவற்றை சாப்பிட்டு ஏழு கோழிகள் உயிரிழந்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் அரசு பகுப்பாய்வு அறிக்கையை உடனடியாக வழங்குமாறு ரம்படகலை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுகாதார அதிகாரிகள் முன்வைத்த தகவல்களை அடுத்து நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். ரிதிகம பனகமுவில் உள்ள குறைந்த வருமானம் பெறுபவருக்கு வழங்கப்பட்ட அரிசியில் ஒரு பகுதி கோழிகளுக்கு வழங்கப்பட்டது. அரிசியை உண்ட கோழிகள் மயங்கி விழுந்து பின்னர் உயிரிழந்ததாக வீட்டு உரிமையாளர் பொது சுகாதார அலுவலகத்தில் செய்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் புதிய நிர்வாகம் தொடர்பில் எவ்வித விழிப்புணர்வும் வழங்கப்படவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அண்மையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இரண்டாக பிரிந்து தலைவர்கள் மற்றும் செயலாளர்களை நியமித்துக் கொண்டுள்ள நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த அறிவித்தலை விடுத்துள்ளது. இதற்கிடையே முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தரப்பினால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்சவின் பெயர் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் மைத்திரிபால சிறிசேன கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகினார். இதன் பின்னர் அவர் கட்சியின் பதில் தலைவராக செயற்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தடை விதித்துள்ள பின்னணியில் அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச செயற்குழுவின் ஏகமனதான தீர்மானத்தின் மூலம் கட்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக கடமையாற்றிய துஷ்மந்த மித்ரபாலவுக்கு எதிராகவும் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் புதிய பதில் பொதுச் செயலாளராக சட்டத்தரணி கீர்த்தி உடவத்த நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் கட்சியின் புதிய நிர்வாகம் தொடர்பான விவரங்களை மிக விரைவில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க உள்ளதாக மைத்திரி தரப்பு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்தும் யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்ட முன்பள்ளி ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே கல்வி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய கல்வி அமைச்சும் சமூக வலுவூட்டல் அமைச்சும் இணைந்து குறித்த அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்துள்ளதாக தெரிய வருகிறது. இதேவேளை இலங்கை வரலாற்றில் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஓய்வூதியம் வழங்குவது குறித்த யோசனை முன்வைக்கப்படுகின்றமை இதுவே முதன்முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாண்டிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க முற்பட்டவர்களை தடுப்பதற்கு நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு இடம்பெற்றுள்ளதுடன் இச்சம்பவத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசானந்தன், அம்பாறை மாவட்ட வலித்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோருக்கு போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு குறித்த நிகழ்வு தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது கல்முனை பாண்டிருப்பு அரசடி அம்மன் ஆலயம் ஒன்றில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி ஏற்பாட்டில் அம்பாறை மாவட்ட வலித்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கம் பொதுமக்களுடன் இணைந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறு நிகழ்வினை முன்னெடுத்திருந்தது.
சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பெரிய நிலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் கல்முனை நீதவான் நீதிமன்ற தடை உத்தரவை காண்பித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசானந்தன் என்பவருக்கு தடை உத்தரவு உள்ளதாகவும், எனவே முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவு கூறும் முகமாக ஏற்பாடு செய்துள்ள குறித்த நிகழ்வினை நிறுத்துமாறு கூறி தடை உத்தரவை வழங்கியுள்ளார். அத்துடன் ஏனைய அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோருக்கும் போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அவ்விடத்திலிருந்து செல்லுமாறு எச்சரித்துள்ளனர். உத்தேச மின்சார சபை சட்டமூலம் தொடர்பான உச்ச நீதிமன்றத்தின் நிலைப்பாடு ரகசிய ஆவணமாக சபாநாயகரிடம் கையளிக்கப்பட உள்ளதாக உச்ச நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அரசாங்கம் முன்வைத்துள்ள மின்சார சபை சட்ட மூலமானது அரசியலமைப்பின் சில பிரிவுகளை மீறும் வகையிலும் அடிப்படை உரிமைகளுக்கு எதிராகவும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை மின்சார சபை ஊழியர் சங்கம், முன்னிலை சோசலிச கட்சி உள்ளிட்ட பதினான்கு தரப்புகள் இதற்கு எதிரான ஆட்சேபனை மனு ஒன்றை உச்ச நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளன. இந்நிலையில் மேற்குறித்த உத்தேச மின்சார சபை சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற உத்தரவிடுமாறு குறித்த மனுக்கள் மூலம் உச்ச நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. அபேஜனபல கட்சியின் தலைவர் சமன் பெரேரா உள்ளிட்ட ஐவர் கொலை சம்பவத்தின் கொலையாளி என குற்றம் சுமத்தப்பட்ட சந்தேக நபர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயிலிருந்து புறப்படும் கொஸ்கட சுஜி என்று அழைக்கப்படும் பாதாள உலக கும்பல் தலைவரே இவர்களை இயக்கியிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது நடவடிக்கை குறித்து காவல்துறையினர் மேலும் தெரிவிக்கையில், அபேஜனபல கட்சியின் தலைவர் சமன் பெரேரா என்பவரும் அவருடன் பயணித்த மேலும் நான்கு நபர்களும் கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பெலியத்தையில் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய கொலையாளியான கேப் சுட்டி என்பவர் இந்தியாவுக்கு தப்பி சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் தற்போது அவரும் இரண்டு உதவியாளர்களும் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நக்கிள்ஸ் மலைத்தொடரில் அனுமதியின்றி முகாமிட்டு கூடாரம் அமைத்து அரைக்குறை ஆடையுடன் இளைஞர்களுடன் யுவதிகள் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதன்போது காட்டுக்குள் வைத்து ஐந்து யுவதிகளும் பதினேழு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கின்கன்ஸ்கிரிய வன அதிகாரி அலுவலகம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பண்டாரவளை, கொழும்பு, பதுளை, கண்டி உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் எனவும் அவர்கள் இருபது தொடக்கம் முப்பது வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்கள் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பேஸ்புக் சமூக ஊடாக நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் இணைந்துள்ளனர். அத்தோடு இந்த கூடாரங்களை அமைப்பதற்கு அனுமதியின்றி நக்கிள்ஸ் வனப்பகுதிக்குள் நுழைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த குழுவினர் நக்கிள்ஸ் வனப்பகுதிக்குள் இரவு நேரத்தில் அத்துமீறி நுழைந்து கூடாரம் அமைத்து நெருப்பு கொளுத்தி விருந்தில் ஈடுபட்டமை வனத்துறையினர் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
அம்பாறை மகோயா சமகிபுர பிரதேசத்தில் இடம்பெற்ற புத்தாண்டு விழாவுக்கு சென்ற குழுவினருக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் இளைஞர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த மோதலில் மகோயா சமகிபுர பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய திசாநாயக்க முர்ஜன் செலாகி வசந்தகுமார் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். சம்பவ தினம் தம்மை தாக்கியவர்களுடன் உயிரிழந்த நபர் தகராறு செய்து அதன் பின்னர் பாதிக்கப்பட்ட நபரும் அவரது சகோதரரும் அவரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இலங்கையைச் சூழவுள்ள பகுதிகளில் கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட தழும்பல் நிலை காரணமாக அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் வேளைகளில் மழை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில் மத்திய, சப்ரகமுவ, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் வடக்கு மற்றும் மாவட்டங்களிலும் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.